Karadaiyan நோம்பு adai ஈஸியாக அளவுகளோட சொல்லியிருக்கேன், டிப்ஸுகளோடையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தனி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. karadaiyan நோம்புக்கு karadaiyan கார அடையும் இனிப்பு அடையும் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு காராமணி, வெள்ளை காராமணி நான் வந்து வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சு குக்கரில் லைட்டாக ஒரு சவுண்டுக்கு வேக வச்சு எடுத்துருக்கேங்க, குழையக்கூடாது. அதோட வெல்லம், இனிப்புக்கு வெல்லம், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி 2 கப்பு கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். அதனால் இது காரத்துக்கு இனிப்புக்கு தேங்காய் துருவல், லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு, அவ்வளோதாங்க. இப்போது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான இதுதான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப்பு வெல்லம், அதாவது 1 கப்பு பச்சரிசிக்கு 3/4 கப்பு வெல்லம், அதே அளவில் 2 கப்பு தண்ணி. வெல்லம் சுத்தமான வெல்லம், எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்புலேயே நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. வெல்லம் கரையட்டும், அதுக்கப்புறம் நம்ம பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு பிஞ்ச் ஏலக்காய், உங்களுக்கு தேவையான அளவு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு கூட தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போது வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச பச்சரிசி மாவை சேர்த்து கலக்கிக்கலாம். லைட்டாக அது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோன்னே இந்த மாவை சேர்த்து கலரிக்கலாம். சில்லு பண்ணியும் போடலாம், இல்லைன்னா துருவியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து துருவி இருக்கேன். கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா தேவையான அளவு காராமணி, இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு காராமணியும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் பாரம்பரியமாக ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நல்லா கொதி வந்தோன்னா மாவை போட்டு கிளறிடலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1க்கு 2 இது கரெக்டாக இருக்கும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நல்லா கிளற ஆரம்பிச்சிருங்க. இது மறுபடியும் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். நெய் வேணும்னா நெய் விட்டுக்கலாம். ஒட்டாத அளவு நல்லா சுருண்டு வரணும், இல்லாட்டினா நம்மளால் தட்டுறதுக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டும்.
இங்கே ஸ்பேச்சுலா இருந்தால் நல்லாயிருக்குங்க. ஸ்பேச்சுலா எனக்கு இல்லை. கேக் கிளாஸ் போது அதை யூஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சுருண்டு வருது இல்லையா? இதுதான் பதம். நெய் வேணால் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, karadaiyan நோன்பு sweet adai ரெடியாக ஆகிடுத்து, மாவு ரெடியாக எடுத்து இது ஆறுனா தான் நம்ம தட்ட முடியும். அப்படியே இருக்கட்டும், அடுத்த இதுக்கு பார்த்துக்கலாம். சில பேர் மாவு வறுத்து சேர்ப்பாங்க, நான் வறுத்து சேர்க்கலைங்க, அப்படியே தான் சேர்க்குறேன். இது பதப்படுத்திய மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நம்ம ஒரு கப்பு தான் எடுத்திருக்கோம், அதாவது சின்ன கப்பு ஒரு கப்பு தான் எடுத்திருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அதே அளவு தான், 1க்கு 2 கிளாஸ் கப் எந்த அளவு எடுத்தீங்களோ அதே அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காராமணி எடுத்திருக்கேன், காராமணி சேர்த்துக்கலாம். அப்புறம் அஸ் யூஷுவல் உங்களுக்கு தேங்காய் துருவல் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது கார அளவு. பச்சை மிளகாய் இல்லாட்டினா வத்த மிளகாய், அதான் போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆஃப் மிளகா தான் சேர்த்துருக்கேன், பெரிய மிளகால ஒரு அரை மிளகா தான் எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு கப் மாவுக்கு 2 கப் தண்ணி தான் விட்டுருக்கேன். இப்போ இது கொதி வந்தோன்னா நம்ம இதை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவை கொதி வரட்டும் பார்க்கலாம். கொதி வர ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் மாவை கொட்டி கிளறிடுங்க. சிம் பண்ணிக்கோங்க. மாவு போடும்போது சிம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. வேணும்னா எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கோங்க. மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஏற்றியோ இறக்கலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன், நீங்கள் நெய்க்கு வேணால் சேர்த்துக்கோங்க.
நல்லா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், அடுப்பில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துச்சு. நான் சொன்ன பதப்படி ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி விடுங்க. மாவு பதத்தை பொறுத்து பத்தலைன்னா கூட பக்கத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்து கொதிக்க வச்சு கிளறினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது உருண்டு திரண்டு வந்தாச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இட்லி கொப்பரையில், அதாவது இட்லி கொப்பரையில் வேக வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம காரம் இது இனிப்பு அடை தட்டிடலாம். ஆறிடுச்சு, கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் பதம். இப்போ பாருங்கள், கையில் எண்ணெய் தடவிருக்கேன். ஒரு வடை ஷேப்புக்கு நம்ம தட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் சின்ன பாலாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இப்படி உருண்டு பண்ணிவிட்டு மெல்லிசாக தட்டி உள்ளே ஒரு ஹோல் போட்டுருங்க. சுண்டு உரல் வச்சு ஒரு ஹோல், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க, ஒன்று மேலே ஒன்று வைக்க வேண்டாம். அதே மெத்தட் தான். நல்லா தட்டிக்கோங்க. ஒரு வாழையில இருந்தால் தட்டிக்கோங்க. வாழையில எதுவுமே இல்லை என்கிட்ட, கையிலேயே தட்டலாம், ஒட்டாது. பாருங்க, ஓரளவு மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தட்டிட்டு நான் காமிக்கிறேன். தண்ணி அங்கே கொதிக்க வச்சுக்கலாம். அடை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதையும் நம்ம பெசரிக்கலாம். இதுக்கு சுட சுட தட்டணும் அப்படிலாம் இல்லைங்க, ஆற வச்சு தட்டிக்கலாம். அதாவது சூடோடு இருக்கும்போது, சாரி வளர்றாங்க, சூடோடு இருக்கும்போது தட்டணும்னு அவசியம் இல்லை, ஆற வச்சு கூட தட்டிக்கலாம். இப்போ என் கைக்குள்ள அது சூடாக இருக்குது, நம்ம வந்து தட்டிக்கலாம். ஒரு சின்ன பால் எடுத்து இதை வடையாகவும் தட்டி போடலாங்க சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது பாருங்கள், இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே ஒரு ஹோல் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அங்கே அடுப்பில் எண்ணெய் இது தண்ணி கொதிக்குது, இட்லி பானை கொதிக்க வச்சுருக்கேன். இதே மாதிரி சூடு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், 2 அடையும் தட்டிட்டேன். இதில் 3 வடை 4 அடை தட்டிருக்கேன். இங்கே 5 sweet. இப்போ இதை இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெடியாக எடுத்து இப்போ எடுத்து வச்சிடலாம். சூடு பாருங்கள். அடுத்தது கார அடை. அழகாக சுவாமிக்கு நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுத்து. இந்த பக்கம் வெண்ணெய், அவ்வளோதாங்க. வெண்ணெய் வச்சு சுவாமிக்கு அழகாக நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாவித்திரி விரதம், karadaiyan நோம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எளிமையாக நான் சொன்ன அளவுகளோடு பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சுவாமிக்கு அருமையான நெய்வேத்தியம். சுட சுட இருக்குங்க. பக்கத்தில் வெண்ணெய் வச்சுக்குவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.